இந்த நபர் போலீஸ் வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்தில் இவனுடைய ஒய்ஃப் கேட்குறான், நான் சிறைக்கு செல்ல விரும்பல அப்படின்னு சொன்ன உடனே இவன் சொல்றான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இவன் சொல்றான். இவன் ஏன் இப்படி பேசுறான்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவனுக்கு உண்மையிலே கண்ணு தெரியல, ஒரு அப்பாவி போல இருந்திருக்கான். அந்த நேரத்தில் ஒரு நபர் வந்து இவனுடைய கண்ணில் டிராப்ஸ் ஊற்றிட்டு ஓடிட்டான். அடுத்து இந்த நபர் கண்ணு தெரிஞ்ச உடனே கையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். அடுத்து கொஞ்சம் தூரத்தில் பார்க்குறான், இவனோட லவர் வந்து வேறு நபர் கூட சந்தோஷமா இருக்கா. அடுத்து இவன் பக்கத்தில் வந்த உடனே இவன் கண்ணு தெரியாத மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறான். ஹாய் டார்லிங், சாரி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போகலாமா அப்படின்னு இவன் சொல்றான். ஆல்ரெடி லேட் ஆயிருச்சு, நான் ஹாஸ்பிட்டல் போகணும், என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு இவன் சொல்றான். அந்த ஹாஸ்பிட்டல் போன உடனே அங்க இருக்கிற டாக்டருக்கு இவ பணம் கொடுக்குறா. நான் கொஞ்ச நாளைக்கு நான் சொல்ற மாதிரி நீங்க இருங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நான் பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வைக்கிறா. இந்த டாக்டர் சொல்றாங்க, உங்களுடைய முடிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னுடைய கணவர்கிட்ட நீங்க சொல்லணும், உங்களுடைய பார்வை ரொம்ப மோசமா இருக்கு, உங்களுக்கு துணைக்கு ஒரு நபரை நான் அனுப்புறேன் அப்படின்னு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்றா. இந்த விஷயத்தை நீங்க முடிச்சு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு டபுள் மடங்கு பணத்தை தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. அடுத்து இந்த டாக்டர் வந்து அவனுடைய கண்ணை செக் பண்ணிட்டு என்ன சொல்றாங்களா, இது என்ன ஒரு அதிசயம், உங்களுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றா. உங்க ஒய்ஃபு கிட்ட இதை பத்தி சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றா. இவன் சொல்றான், என்னோட ஒய்ஃபு கிட்ட இதை பத்தி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றான். நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு இந்த டாக்டர் சொல்றாங்க. கொஞ்சம் அங்க போய் பாருங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி தான் அந்த டாக்டருக்கு தெரியுது அந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துட்டாங்க. அடுத்து அந்த டாக்டர் அவன் ஒய்ஃப் இருக்கிற இடத்துக்கு இவனை கூட்டிட்டு போய் I am so sorry சொல்றாங்க. இவன் தெரியாத மாதிரி கேட்கிறா, எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்ட பின்னாடி இவனுடைய ஹஸ்பண்ட் சொல்றான், எனக்கு ஒரு நபர் நியமிச்சிருக்காங்க, எனக்கு உண்மையில கண்ணு வர வர தெரிய மாட்டுது அப்படின்னு இவன் சொல்றான். அந்த நபர் யாருன்னு பார்த்தா இவளுடைய செகண்ட் லவர் தான். அடுத்து இவன் வீட்டுக்குள்ள ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ என்ன பேசுறாங்களோ அதை ஃபுல்லா இவன் கேட்கிறான். அந்த நேரத்துல ரெண்டு பேரும் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, இந்த வீட்டுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் என்னோட பேர்ல நான் மாத்த போறேன் அப்படின்னு சொல்றான். அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு வீட்டுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் இவன் சைன் வாங்குறா. இவனுக்கு கண்ணு தெரியாத மாதிரி என்ன செய்யறான், இவனும் சைன் போடுறான். இவன் சைன் போட்ட உடனே இவன் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கா. இவனுடைய கணவர் என்ன செய்யறான்னா டக்குன்னு எந்திரிச்சு கண்ணாடி டேபிள் மேல போடுறான். இவனுடைய மனைவியும் இவனுடைய செகண்ட் லெவரும் பார்த்துட்டு உனக்கு கண்ணு தெரியுதா அப்படின்னு இவன் கேட்கிறான். எனக்கு உண்மையில கண்ணு தெரியும் அப்படின்னு இவன் சொல்றான். அடுத்து இவன் சொல்றான், நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ எல்லாத்தையும் மறைவான கேமரா வச்சு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கேமராவை காட்டுறான். உடனே அந்த லாயர் எந்திரிக்க பார்க்கறான். நீங்க கொஞ்சம் உட்காருங்க, போலீஸ் வர்றாங்க உங்களை எல்லாம் பிடிக்கிறதுக்கு அப்படின்னு இவன் சொல்றான். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டில் உள்ள காலிங் பெல் சவுண்டு கேட்குது. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரனை நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க போறான்.